வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 331வது பாடலை கேட்போமே. நெடுங்கழை திரங்கிய நீரில் ஆரிடை ஆறு செல் வம்பலர் தொலைய மாறு நின்று கொடுஞ்சிலை மறவர் கடறு கூட்டுண்ணும் கடுங்கண் யானைக் கானம் நீந்தி இறப்பர்கொல் வாழி தோழி நறுவடி பைங்கால் மாஅத்து அம்தளிர் அன்ன நல்மாமேனி பசப்ப நம்மினும் சிறந்த அரும்பொருள் தரற்கே. பாடியவர் வாடா பிரமந்தன். செலவு குறிப்பு அறிந்து வேறுபட்ட தலைமகட்கு தோழி சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. தலைவன் பிரிவை அறிந்த தலைவி வாட்டத்தை காட்டும் பொழுது தோழி கூற்று நிகழ்த்துவதாக துறைச்சூழல் காட்டுகிறது. சொற்பொருள்: களை மூங்கில் திரங்கிய வற்றி உலர்ந்த ஆர் அரிய கடறு காடு கூட்டுண்ணும் கொள்ளையிட்ட பொருளை பிரித்து உண்ணுதல். கடுங்கண் தருகண் அஞ்சாமை வீரம் நீந்தி கடத்தல் கடந்து கடத்தற்கு அரிய பரப்பு எல்லை நிலப்பரப்பு என்பது பொருள். தலைவியே தலைவன் நம்மை விட சிறந்ததாக கருதிய பெறுதற்கு அரிய பொருளை பெறுவதற்கு பிரிந்து செல்லுவாரோ? அவன் பிரிவால் நறுமணம் மிக்க மாவடுக்கள் நிறைந்த பசிய அடியையும் உடைய மாமரத்தின் அழகிய தளிரை ஒத்த உன் நல் மாமேனி பசலை பாயும்படி தலைவன் பிரிவானா? நீரில்லாத வழி. எனவே அப்பகுதியில் உள்ள நெடிய மூங்கில்கள் உலர்ந்துள்ளன. நெடுங்கண் திரங்கிய நீரில் ஆரிடை தலைவன் உன்னை மறந்து செல்லுவானா? அப்பாலை நில வழியில் செல்லும் மக்களை கொடுஞ்சிலை மறவர்கள் எதிர்த்து நின்று அழிக்கின்றனர். அவர்களிடம் பெற்ற கவர்ந்த பொருள்களை பங்கு போட்டு வாழும் வாழ்வு வாழ்கின்றனர். கடுங்கண் யானைகள் வாழ்கின்ற காணம் கடத்தற்கரிய பெரிய நிலப்பரப்பு. அப்படிப்பட்ட காட்டை கடந்து போக மாட்டான் தலைவன் என்கிறாள் தோழி. தலைவி, உன் மேனி வாடும்படி உன்னை பிரிந்து கொடிய பாலை வழியில் அரும்பொருள் பெறுவதற்கு தலைவன் செல்ல மாட்டான் என தோழி சொல்லும் பாடல் ஆகும். கூற்றத்தன்ன கொலைவேல் மறவர் ஆற்று இருந்து அல்கி வழங்குணர் செகுத்த படுமுடை பருந்து பார்த்திருக்கும் நெடுமூதிடைய நீரில் ஆரே என்கிறது பாலை பாடிய பெருங்கடுங்கோவின் 283வது குறுந்தொகை பாடல். கடுங்கண் யானைக்காணம் நீந்தி தலைவன் பிரிந்து செல்ல மாட்டான் என தோழி சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா?
நெடுங்கழை திரங்கிய நீரில் ஆரிடை ஆறு செல் வம்பலர் தொலைய மாறு நின்று கொடுஞ்சிலை மறவர் கடறு கூட்டு உண்ணும் கடுங்கண் யானைக் கானம் நீந்தி இறப்பர்கொல் வாழி தோழி. வழியிடை நிகழ்ச்சியைச் சொல்லி அப்படிப்பட்ட காணத்தை கடந்து தலைவன் செல்ல மாட்டான் என்கிறாள். நறுவடி பைங்கால் மாத்து அம்தளிர் அன்ன நல்மாமேனி பசப்ப நம்மினும் சிறந்த அரும்பொருள் தரற்கே. நம்மை விட சிறந்ததாக அரும்பொருள் இருக்குமா என்ன? எனவே உன்னுடைய மேனி பசலை உறும்படி அவன் பிரிந்து செல்ல மாட்டான் என்கிறாள் தோழி. நம்மினும் பொருளே காதலர் காதல் என்கிறாள் அகநானூற்று தலைவி. நெடுங்கழை உலர்ந்த காணம், நீரற்ற காணம், கடுங்கண் மறவர் கூட்டுண்ணும் காணம், கடுங்கண் யானை காணம், இவையெல்லாம் நினைந்த தலைவன் பொருளே பொருளாக கருதி பிரிய மாட்டான், செலவு அழுங்குவான் என்பது குறிப்பு. இப்பாடலுள் வரும் கடுங்கண் யானை என்பது வண்ணச்சினை சொல் ஆகும். தடக்கை யானை போல, பைங்கண் யானை போல, செங்கோட்டு யானை போல, வெண்கோட்டு யானை போல. பைங்கால் மா என மாமரம் பற்றிய அடையும் வண்ணச்சினை சொல் ஆகும். கருங்கால் வேங்கை போல.